அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம தனி வட்டி கணக்குகள், அதாவது simple interest பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு பார்ட் த்ரீ வீடியோ. ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். இந்த வீடியோவிலையும் நம்ம ஒரு ஆறு சம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒம்பது சதவீதம் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. ரைட்டா? இப்போ தனி வட்டி தான் கேட்குறாங்க, simple interest கேட்குறாங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், P N R by hundred, P N R by hundred. இப்போ நமக்கு அசல் எவ்வளவு? முப்பத்தி ஐந்தாயிரம். அசல் வந்து முப்பத்தி ஐந்தாயிரம் இன்ட்டு என் வந்து எத்தனை வருஷம்னா இரண்டு ஆண்டுகளுக்கு. அப்போ என் வந்து ரெண்டு, ஆர் வந்து ஒம்பது சதவீதம், அப்போ ஒன்பது பை நூறு. ரைட்டா? இப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. நல்லா கவனிங்க. இதை வந்து நம்ம ரெண்டு இன்ட்டு முப்பத்தஞ்சு எழுபது, அப்போ எழுநூறு. ரெண்டு இன்ட்டு முந்நூற்றம்பது வந்து எழுநூறு. அப்போ எழுநூறு இன்ட்டு ஒன்பது வந்து ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. ரைட்டா? அப்போ ஆறாயிரத்தி முந்நூறு. அப்போ ரூபாய் ஆறாயிரத்தி முந்நூறு. இதுதான் நமக்கு வந்து தனி வட்டி. இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வட்டி வீதத்தில் ஒரு தொகை பதினேழாயிரத்தி எண்ணூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உயரும் கேட்குறாங்க. அப்போ வட்டி நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? எவ்வளவு கூடி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இப்போ இருக்க அமௌண்ட்டு எதுலேருந்து? பதினேழாயிரத்தி எண்ணூறுலேருந்து கூடியிருக்கு. அப்போ கழிச்சிட்டோம்னா ஆறு மூணு ஒம்போதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, ஒம்போதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு. அப்போ வட்டி எவ்வளவு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. வட்டி எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? P N R by hundred equal to ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ அசல் எவ்வளவு? பதினேழாயிரத்தி எண்ணூறு. அசல் வந்து பதினேழாயிரத்தி எண்ணூறு இன்ட்டு எண் வந்து நமக்கு கண்டுபிடிக்கணும். அதனால் எண் வந்து தெரியாது. வட்டி வீதம் வந்து ஆறு சதவீதம். இப்போ ஆறு வந்து ஆறு பை நூறு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இங்கே ரெண்டு ஜீரோ வந்து நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். அப்போ என் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பை இங்கே நூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி எழுபத்தி எட்டு இன்ட்டு ஆறு. ரைட்டாக? இது ஆறால் அடி கொடுக்கலாமா? ஓர் ஆறா ஆறு, மூவாறா பதினெட்டு, மீதம் மூணு முப்பத்தி மூணு, ஐயாயிரம் முப்பது, மீதம் மூணு, ஆறாறா முப்பத்தி ஆறு. நல்லா கவனிங்க. நூற்றி எழுபத்தெட்டு ப்ளஸ் நூற்றி எழுபத்தெட்டு எவ்வளோன்னா நூற்றி எழுபது ப்ளஸ் நூற்றி எழுபது முந்நூற்றி நாற்பது, எட்டு எட்டு ப முந்நூற்றி ஐம்பத்தாறு. அப்போ பாதி இருக்கா? அப்போ ஓர் நூற்றி எழுபத்தெட்டு ரெண்டு நூற்றி எழுபத்தெட்டு எவ்வளவு? முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ ஆன்சர் வந்து எத்தனை வருஷம்னா இரண்டு ஆண்டுகள். இரண்டு ஆண்டுகள். அடுத்து மூணாவது சம் பாருங்கள். ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் பன்னெண்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் தொகை ரூபாய் பதினேழாம் பதினேழாயிரமாக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. நல்லா கவனிங்க, மூணு வருஷத்தில் நமக்கு பதினேழாயிரம் பதினேழாயிரமாக கிடைக்கிது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து மொத்த தொகைன்னு அர்த்தம். வட்டி மட்டும் கிடையாது, முதல் மட்டும், அதாவது மொத்த தொகை வட்டியோடு சேர்த்து. சரியா? அப்போ இதை நம்ம எப்படி செய்கிறோம்னு பாருங்கள். வட்டி நமக்கு எவ்வளவுன்னு தெரியாது. பொதுவாக அந்த மாதிரி நமக்கு அசல் கண்டுபிடிக்கணும், மொத்த தொகை கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா வட்டி வந்து என்னது, அந்த மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். இதுதான் நமக்கு வட்டி. ஏன்னா அசல் தான் தெரியாதுல்ல, அதனால் வட்டின்றது இதை நம்ம மனசில் வச்சுக்கோங்க. அப்போ ஃபார்முலா என்ன, P N R by hundred equal to அந்த வட்டி எழுதுவோமா, அதை வந்து நம்ம பதினேழாயிரம் மைனஸ் பின்னு எழுதணும். இங்கே அசல் வந்து நமக்கு தெரியாது. என் வந்து நமக்கு எத்தனை, மூன்று ஆண்டுகள். அப்போ என் வந்து மூணு, ஆறு வந்து பன்னெண்டு சதவீதம். அப்போ பன்னெண்டு பை நூறு ஈக்குவல் டு பதினேழாயிரம் மைனஸ் பி. நல்லா கவனிங்க. அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு பி. இந்த நூறை வந்து இங்கிட்டு பெருக்கிடுங்க. அப்போ என்னென்னா இதையும் பெருக்கணும் இதையும் பெருக்கணும். அப்போ இங்கே என்ன வரும்னா நூறால் பெருக்கிட்டோம்னா அஞ்சு ஜீரோ ஆயிருமா? அப்போ பதினேழு லட்சம் மைனஸ் நூறு பி, ரெண்டையுமே பெருக்கணும். இப்போ நம்ம அந்த பி எல்லாம் ஒன் சைடு வச்சுக்கலாம். அப்போ முப்பத்தி ஆறு பி ப்ளஸ் அந்த மைனஸ் நூறு பி இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் நூறு பி ஈக்குவல் டு பதினேழு லட்சம். அப்போ இங்கே என்ன வரும், நூற்றி முப்பத்தாறு வருமா? பி ஈக்குவல் டு பதினேழு லட்சம். சரியா? அப்போ அசல் வேணும்னா பதினேழு லட்சம் டிவைடட் பை நூற்றி முப்பத்தி ஆறு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம குயிக்காக செய்யணும், அவ்வளோதான். அப்போ நூற்றி முப்பத்தி ஆறால் அடி கொடுக்குறோம்னா இங்கே பதினேழு இருக்கா, இது பதினேழாம் வாய்ப்பாடில் வருமானு பாருங்கள். எட்டு பதினேழு எவ்வளவு? பதினேழு எட்டா பதினெட்டா எண்பது, ஏழு எட்டா ஐம்பத்தாறு, எண்பது ப்ளஸ் ஐம்பத்தாறு நூற்றி முப்பத்தாறு. ரைட்டா? அப்போ எட்டு பதினேழு வந்து நூற்றி முப்பத்தாறு, ஓர் பதினேழு, இங்கே அஞ்சு ஜீரோ இருக்கா, அது சேர்த்துக்கோ. இப்போ எட்டால் டேரெக்டாக அடி கொடுங்க. ஓர் எட்டா எட்டு, ஓர் எட்டா எட்டு, மீதம் ரெண்டு இருபது, ஈரெட்டா பதினாறு, மீதம் நாலு நாற்பது, ஐயெட்டா நாற்பது, இந்த ரெண்டு ஜீரோ அப்படி எழுதிக்கணும். அப்போ அசல் எவ்வளோன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
இப்போ நாலாவது சம் பாருங்கள். பாட்ஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறை கடனாக பெற்றார். ரைட்டா? அப்போ கடை வாங்கினது எட்டாயிரத்தி ஐநூறு. மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் பதினோராயிரத்தி ஐம்பதை செலுத்தி கடனை அடைத்தார். அப்போ வட்டியோடு சேர்த்து கட்டியிருக்காரு. எனில் வட்டி வீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ வட்டி கட்டியிருக்காருன்னு பார்க்கணும். இப்போ பதினோராயிரத்தி ஐம்பதுலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறை கழிக்கிறோம். ரைட்டா? அப்போ ஜீரோ அஞ்சு, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ எவ்வளோ வட்டி கட்டியிருக்காரு? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. அப்போ P N R by hundred equal to ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுன்னு எடுத்துக்கணும். இப்போ அசல் வந்து நமக்கு எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூறு. அசல் எட்டாயிரத்தி ஐநூறு. என் வந்து எத்தனை வருஷம்? மூன்று ஆண்டுகள் கழித்து. அப்போ என் வந்து மூணு, ஆர் வந்து நமக்கு தெரியாது, பை நூறு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ ஆர் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பை இந்த எண்பத்தஞ்சு இன்ட்டு மூணு எங்கிட்ட கொண்டு வரோம், ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ டிவிஷனில் வந்துடும். அப்போ எண்பத்தஞ்சு இன்ட்டு மூணு. அப்போ மூணால் அடி கொடுக்குறோம். ஒரு மூணா மூணு, எட்டு மூணா இருபத்தி நாலு, மீதம் ஒன்று, ஐ மூணா பதினஞ்சு. இப்போ ஓர் எண்பத்தஞ்சு பத்து எண்பத்தஞ்சு, அப்போ பத்து சதவீதம். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? ஆர் ஈக்குவல் டு பத்து சதவீதம். இதே கரெக்டான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது சம் பாருங்கள். அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ஐந்தாயிரத்தை இரண்டு ஆண்டுகளுக்கும் சார்லஸ் என்பவருக்கு மூவாயிரத்தை நான்கு ஆண்டுகளுக்கும் ஒரே தனி வட்டி வீதத்தில் வழங்கினார். வட்டி ஒரே வட்டி தான். ஆக மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூறை வட்டியாக அருள் பெற்றார் எனில் வட்டி வீதத்தை காண்க. இங்கே வந்து நமக்கு அமௌண்ட்டு மாறுது, ரெண்டு வருஷம். அதே மாதிரி இங்கே மூவாயிரத்துக்கு நாலு வருஷம். சரியா? வட்டி வீதம் ஒன்று தான். அப்போ என்னென்னா நல்லா கவனிங்க. அப்போ P N R P N R by hundred, இது முதல் அசல் முதல், அப்புறம் பி ஒன் என் ஒன் வச்சுக்குவோம். அதே மாதிரி பி டூ என் டூ வட்டி வீதம் வந்து நமக்கு மாறாது. அப்போ ரெண்டு வட்டியும் சேர்த்துதே நமக்கு எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இரநூறு. இந்த மாதிரி நம்ம ஒரு இதில் எடுத்துக்கணும். அப்போ இதில் நமக்கு இந்த ஆர் பை ஹண்ட்ரட் வந்து நமக்கு காமனாக இருக்கும். ஆர் பை ஹண்ட்ரடை நம்ம காமனாக எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா உள்ள P one N one plus P two N two equal to ரெண்டாயிரத்தி இரநூறு. அந்த நூறை வந்து நம்ம அங்கிட்டு கொண்டு போயிடலாம். இப்போ இங்கே பி ஒன் என் ஒன்னா வேணும்ல, முதல் அசல் ஆண்டு. சரியா? அசல் வந்து எவ்வளோ? ஐயாயிரம்.
இன்ட்டு ரெண்டு. அடுத்து வந்து ரெண்டாவது பாருங்கள், மூவாயிரத்தை வந்து நாலு ஆண்டுகளுக்கு, அப்போ மூவாயிரம் இன்ட்டு நாலு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி இரநூறு இன்ட்டு நூறு. அந்த நூறை வந்து நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். ரைட்டா? இப்போ ஆறு இன்ட்டு இப்போ இங்கே என்ன வரும்? பத்தாயிரம் ப்ளஸ் இங்கே நாலு மூணா பன்னெண்டு, அப்போ பன்னெண்டாயிரம் ஈக்குவல் டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். மொத்தம் நாலு ஜீரோவாயிரம். சரியா? அப்போ ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். அப்போ பத்தாயிரம் ப்ளஸ் பன்னெண்டாயிரம் எவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம் ஈக்குவல் டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். அப்போ ஆறு ஈக்குவல் டு என்ன வரும்? அப்போ ஆறு ஈக்குவல் டு இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தை எங்கிட்ட கொண்டு வந்துடுறோம். அப்போ ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பை இருபத்தி ரெண்டாயிரம். ரைட்டா? அப்போ என்ன ஆயிரும்? ஒரு இருபத்தி ரெண்டு கேன்சல் ஆயிரும். அப்போ அந்த மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு பத்து இருபத்தி ரெண்டு. அப்போ ஆறு ஈக்குவல் டு பத்து சதவீதம். இப்போ இந்த கணக்கு நம்ம பார்த்ததில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னா ரெண்டு வட்டி ஐயாயிரத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு, மூவாயிரத்துக்கு நாலு ஆண்டுகளுக்குன்னு சொல்லும்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரே இன்ட்ரெஸ்ட். அதனால் ரெண்டு வட்டியும் கூட்டினாதே நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு. அப்போ இவ்வளோ ஸ்டெப்பு நம்ம வந்து இந்த ஒரு மார்க்குக்கு செய்யணுமா அப்படின்னு யோசிக்க, நம்ம ஸ்டெப்பு வந்து இப்போ நான் சொ நம்ம வந்து புரிஞ்சு பார்க்குறதுனால ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். ஏன்னா சில பேர் பேசிக் தெரியாமல் இருப்பீங்க, அவங்களுக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னே சொல்கிறோம். சரியா? நீங்கள் நல்லா மேக்ஸ் வருதுன்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இந்த இடத்துல டக்குன்னு ஆர் பை ஹண்ட்ரட் எடுத்தவொடனே இதை மல்டிப்ளை பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் ப்ளஸ் பன்னெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இந்த ஸ்டெப்பு வந்துடுவோம் டேரெக்டாக. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தை இப்படி அடி கொடுத்துருவோம். மூணு ஜீரோ மூணு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு பத்துன்னு போட்டு முடிச்சிடலாம், அவ்வளோதான். அங்கே வந்து நம்ம செஞ்சு பார்க்கும்போது எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம வேகமாக செய்கிறோமோ ஈஸியாக ஆன்சர் கொண்டு வந்துடலாம். அடுத்து ஆறாவது சம்மு, ஓர் அசலானது நாலு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின் அடிக்க ஒருக்கா கேட்குறாங்க. ரைட்டா? இதை ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு நம்ம ஷார்ட்கட்டும் பார்த்துருவோம். இப்போ இதில் நம்ம வந்து அசல் வந்து பி, சரியா? நாலு வருஷத்தில் என்ன ஆகுது? இரண்டு மடங்காகுதுன்னா அப்போ டூ பி, இரண்டு மடங்காகுதுன்னா டூ பி. அப்போ வட்டி வந்து நமக்கு எவ்வளவு? அப்போ அதே அளவு ஒரு மடங்கு கூடியிருக்கா? அப்போ வட்டி வந்து நமக்கு என்ன ஆகுது? ஒரு அசல் வந்து கூடியிருக்கு, அதான் வட்டி. ரைட்டா? இதை நம்ம எப்படி எடுக்கிறோம் பாருங்கள், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ வட்டி எவ்வளோ அசலை திரும்ப கிடச்சிருக்கு, ஏன்னா அது அளவு தான் நம்ம ஒரே அளவு கூடியிருக்கு. அப்போ அசல் வந்து பி, எண் வந்து நாலு ஆண்டுகள், வட்டி வீதம் நமக்கு தெரியாது, by hundred equal to P. அப்போ இது கேன்சல் ஆகும்போது அந்த பக்கம் போய் அடி கொடுத்துட்டோம்னா இங்கே ஒன்று இருக்கும். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன வந்துடும்? Hundred by four. அப்போ ஆர் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு சதவீதம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொண்டு வரோம். இதே இது நாலு ஆண்டுகளில் மூன்று மடங்காகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வட்டி வந்து என்ன ஆகும்? மூன்று மடங்காகுதுன்னா அப்போ வட்டி வந்து என்ன? மொத்த தொகை மைனஸ் அசல். அப்போ வட்டி வந்து நமக்கு டூ பி, ரைட்டா? அப்போ அதே மாதிரி செய்யும்போது அசல் எண் வந்து நாலு ஆண்டுகள், R by hundred equal to two P. அப்போ இங்கே என்ன ஆகும்? அசல் வந்து பி வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்னென்னா ரெண்டு இன்ட்டு நூறு பை நாலு, ரைட்டா? அப்போ ஒரு ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு, இந்த நாலு இங்கே வந்துடும், நூறு மேலே போயிடும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு ரெண்டா ரெண்டு ஐம்பது. அப்போ ஆர் ஈக்குவல் டு ஐம்பது சதவீதம். இப்போ இதை நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா ஒரு தொகையை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ இருபத்தஞ்சி சதவீதம், சரியா? நூற்றுக்கு இருபத்தஞ்சுனா ஒரு ஆயிரரூபா அசல் எடுத்துக்குவோம், சரியா? அசல் வந்து ஆயிரரூபா. அப்போ நூற்றுக்கு இருபத்தஞ்சுனா ஆயிரரூபாய்க்கு எவ்வளவு? நூற்றுக்கு இருபத்தஞ்சுனா ஆயிரரூபாய்க்கு எவ்வளவு? இரநூத்தம்பது ரூபா. ஆயிரரூபாய்க்கு எவ்வளவு? வட்டி வந்து இரநூத்தம்பது ரூபா, ரைட்டா? அப்போ நாலு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு? ஆயிரரூபா வருதா? அப்போ வட்டியை கூட்டிட்டோம்னா என்ன வரும்? ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம், அப்போ ரெண்டாயிரம் ரூபா. புரியுதா? இப்போ வந்து ரெண்டு மடங்கு ஆயிருச்சா? நாலு வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆகுது. அதே இது வந்து ஐம்பது சதவீதம்னா மூணு மடங்கு ஆயிரும். இப்போ ஐம்பது சதவீதம் எவ்வளவு? இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது சதவீதம்னா ஆயிரத்தில் பாதி ஐநூறுரூவா. அப்போ நாலு வருஷத்துக்கு எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபா. அப்போ ரெண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் மூவாயிரம் ரூபா. மூணு மடங்கு ஆயிருதா? ஆயிரத்தை விட மூணு மடங்கு ஆயிருதா? இப்போ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இப்போ ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு by N into K minus ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. கே மைனஸ் ஒன்னா கேன்றது இந்த இரண்டு மடங்கு மூன்று மடங்கு நான்கு மடங்குன்னு கொடுக்குறாங்கன்னா அப்போ கே வந்து ரெண்டுன்னு எடுத்துக்கோங்க. இங்கே ரெண்டு மடங்கா கே ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டால் என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, சரியா? இங்கே வந்து நமக்கு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்கள். அப்போ ஆறு என்ன வரும்? நூறு பை என். நல்லா கவனிங்க, நூறு பை, அப்போ இங்கே எண் வந்து நாலு ஆண்டுகளா, அப்போ நூறு பை நாலு இன்ட்டு ஒன்றுன்னு வரும். அடி கொடுத்தா இருபத்தஞ்சி சதவீதம். அதே வந்து நமக்கு மூணு மடங்கு ஆகுதுன்னா மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. அப்போ நூறு பை நாலு இன்ட்டு ரெண்டு.
ஒரு ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு, அடி கொடுத்தா ஐம்பது சதவீதம். அதனால் அந்த மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அதாவது நூறு பை எத்தனை வருஷமோ அந்த வருஷத்தால் டிவைட் பண்ணிடுங்க, எத்தனை மடங்காகுதுன்னு பார்த்துக்குங்க. சரியா? அதே மாதிரி சப்போஸ் என் கேட்குறாங்க, ஆறு கொடுத்துட்டு எத்தனை வருஷத்தில் ரெண்டு மடங்காகுதுன்னு கேட்டால் கூட நூறு by R into K minus one. இந்த கேன்றது நம்மளாக கொடுத்துருக்கோம். கேன்றது எத்தனை மடங்கு, ரெண்டு மடங்குனா கே வந்து ரெண்டு, மூணு மடங்குனா கே மூணு, நாலு மடங்குனா கே நாலு, அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நல்லா கவனிங்க. செவன்த்து புக்கில் உள்ள தனி வட்டி கணக்கு எல்லா மாடலும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். அதை மூணு வீடியோவாக பார்த்துருக்கோம். Part one, part two, part three. இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ தான். இந்த வீடியோ மூணையுமே கம்ப்ளீட்டாக பாருங்கள். தனி வட்டி உங்களுக்கு டவுட்டே வராது. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.